என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக நாளைய பௌர்ணமி விடைகளில் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் பேரதிசயம் ஒன்றை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். நான் நடத்தப் போகின்ற பேரதிசயம் உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் நீ கேட்டதை தானே அம்மா கொடுக்கப் போகின்றேன். இந்த வராகி அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர்த்தி செல்லப் போகின்றேன். அடுத்த கட்டம் உன் வாழ்க்கையில் என்னவாக இருக்க வேண்டும் என்று நீ யோசித்தாயோ அதை நோக்கி உன்னை இந்த அம்மா அழைத்துச் செல்லப் போகின்றேன். என் பிள்ளை, மனதார உன் வாழ்க்கையில் எது நடந்தால் உனக்கு போதும் என்று அம்மாவிடம் மனம் விட்டு பேசினாயோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கி நான் நிச்சயமாக தருகின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பொறுத்து உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதும் தீயது நடப்பதும் இருக்கின்றது. நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லது நடக்கும். நீ தீய விஷயங்களை நினைத்தால் உனக்கு தீய விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளை, நினைத்த விஷயத்தை எல்லாம் வாழ்க்கையில் சாதித்து காட்டிவிட வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? நீ ஆசைப்படுவதில் நிச்சயமாக எந்த தவறும் கிடையாது என்று அம்மா ஏற்கனவே உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். ஆனால் அதை அடைவதற்கு அவசரப்படாதே என்றுதான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பதறாத காரியம் ஒரு நாளும் சிதறாது என்பது போல நீ பதறாமல் எதை அடைய துடிக்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை ஒரு நாள் நீ புரிந்து கொள்வாய். கையில் கிடைத்து விட்ட பிறகுதான் உனக்கு புரியும் நாம் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்து இதனை பெற்றோம் என்று. சற்று பொறுமையாக இருந்திருந்தால் கூட நமக்கு கிடைத்திருக்கும். நாம் எதற்காக இத்தனை அதிகமாக மனதிற்குள் அழுத்தத்தை கொண்டோம் என்று அன்று நீ நினைத்து பார்ப்பாய். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை இரண்டு விதமாக எதிர்கொள்ள முடியும். ஒன்று சுமூகமாக உன்னால் எதிர்கொள்ள முடியும். இன்னொன்று அவசரப்பட்டு அதனை செய்ய முடியும். சுமூகமாக எதிர்கொண்டால் முடிவில் உன்னுடைய உடலும் உன்னுடைய மனநிலையும் நல்லபடியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் தெளிவாக உன் கைகளில் கிடைக்கும். அதே நேரத்தில் நீ அவசரப்பட்டு உன்னுடைய மனநிலையை கெடுத்து உன்னுடைய உடல் நிலையை கெடுத்து கையில் கிடைப்பதை எதுவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்ளாமல் நீ இந்த வாழ்க்கையில் அடைந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே உன்னால் முழுமையாக அனுபவிக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய்.
எதனால் அம்மா இப்படி சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளையே, ஒரு விஷயத்திற்காக ஆசைப்படுகின்றாய், ஒரு விஷயத்திற்காக ஏக்கம் கொள்கின்றாய், அந்த விஷயத்தை அடைவதற்காக படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதற்கிடையில் உண்ண முடியாமல் உறங்க முடியாமல் வேதனையில் தவிக்கின்றாய். அப்படி நீ இருந்து விட்டால் அந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவாக இருக்கும்? என் குழந்தை, கையில் கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக நீ உன்னுடைய உடல்நிலையையும் மனநிலையையும் கெடுத்து கொண்டு தேவையில்லாத வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தமல்லவா? கடைசியில் நீ பாடுபட்ட உன்னுடைய விஷயத்திற்கான பலன்களை நீ அடையும் பொழுது அதை உன்னால் முழுமையாக சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை, நீ கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை பெறுவதற்காக செய்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய உடலையும் மனதையும் ஏற்கனவே கெடுத்து வைத்து விட்டதல்லவா? அதன் பிறகு உன் கைகளில் கிடைத்தால் நீ மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் தான் அலைந்து கொண்டிருப்பாய். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதனால் ஒரு விஷயம் உனக்கு வேண்டும், இதுதான் வாழ்க்கை என்று நினைத்து விட்டால் அதை அடைய முடியும் என்ற நம்பிக்கையோடு உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அம்மா உனக்கு தரவிருப்பதை தராமல் விட்டுவிட மாட்டேன். இது உன் வாழ்க்கை என்று உறுதியான பிறகு ஒரு நாளும் உனக்கு கிடைக்காமல் போகாது. கையில் வருவதை பெறுவதற்கு முதலில் உன் உடலில் தெம்பு இருக்க வேண்டும். உன்னுடைய மனதில் தைரியம் இருக்க வேண்டும். மன வலிமை உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று சிலர் இருக்கின்றார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று பலர் இருக்கின்றார்கள். எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் இருக்காது. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். யார் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக நல்ல குறிக்கோளோடும் வாழ்க்கையில் எதை எதிர்நோக்குகின்றார்களோ அதை அடையக்கூடிய வலிமையோடும் நின்று கொண்டிருப்பார்கள். என் குழந்தை, உனக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் இருக்கின்றது. மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாது என்ற பக்குவம் உனக்கு இருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்தால் அது நமக்குத்தான் திரும்ப வரும் என்கின்ற நிலைமையை என்னவென்று உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது.
இதை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை, நீ ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதிலை தானே தேடி திரிகின்றாய். உனக்கென்று வேறு எதுவும் பெரிதாக ஆசைப்பட்டது கிடையாது. நீ ஆசைப்படுவது எல்லாமே உனக்கான நிம்மதி ஒன்றுதான். நிம்மதி மட்டும் இருந்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நாளை அம்மா உன் வாழ்க்கையில் இந்த பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கின்றேன். எதற்காக நீ இத்தனை கஷ்டங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை அடைய துடித்தாயோ அத் அதற்கான பலனை உன் கைகளில் நான் கொடுக்கின்றேன். என் பிள்ளை, வராகியின் அன்பு என்றுமே உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் நீ செய்ய நினைத்ததை செய்து கொண்டிரு. சரியானது என்று உன் மனதிற்கு பட்டுவிட்டால் அதன் பிறகு யார் வார்த்தைகளுக்கும் நீ மதிப்பளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லதை நினைத்து உனக்கு நல்லதை சொல்ல நினைப்பவர்கள் ஒரு நாளும் நீ செய்கின்ற செயலில் குற்றத்தை கண்டுபிடிக்க மாட்டார்கள். மாறாக நீ செய்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற நல்லதை மட்டும் எடுத்துரைத்து மேலும் மேலும் உன்னை ஊக்குவித்து கொண்டிருப்பார்கள். முயற்சியை விட்டுவிடாதே, உன்னால் முடியும் என்று நல்ல வாக்கினைத்தான் உனக்கு கொடுப்பார்கள். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லோரினுடைய மனநிலையையும் உணர்ந்து கொண்டு உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் நீ செய்து கொண்டு உனக்கான சந்தோஷத்தை அடைவதற்கான முயற்சிகளில் மட்டும் இருந்து ஒரு நாளும் பின்வாங்கி நின்று விடாதே. என் பிள்ளையே, என்னை புரிந்தவர்களுக்கு மட்டும்தான் அம்மா சொல்ல வருகின்ற விஷயங்கள் புரியும். மற்றபடி தேவையில்லாமல் கேட்பவர்களுக்கு நான் என்ன சொல்கின்றேன் என்பது ஒரு நாளும் புரிந்து விடாது. என் வாக்கினை கேட்டுக்கொண்டே இரு, நிச்சயமாக ஒரு நாள் மாற்றம் ஏற்படும். வராகி தருகின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாளாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் பல சாதனைகளை படைத்து நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உனக்கென்று நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டிய கால நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. வெற்றியை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒரு நாளும் இதிலிருந்து நீ பின்வாங்கி விடாதே. உனக்கான மன வலிமை உன்னை நிச்சயமாக அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, வராகி உன்னை என்னாலும் ஊக்குவித்து கொண்டிருக்கின்றேனே, அதற்கு நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா சொல்லிக் கொண்டிருப்பாள், நாம் செய்வதை செய்வோம் என்று நீ நினைத்தால் நிச்சயமாக எந்த முன்னேற்றமும் வாழ்க்கையில் ஏற்படாது.
என் கைப்பிடித்து நீயும் என்னோடு நடந்து வந்து விட்டால் அம்மா உன்னை இழுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியின் பக்கம் கொண்டு நிறுத்தி விடுவேன். என் கையை ஒரு நாளும் விட்டு விடாதே. நீ பிடித்த இந்த தாயினுடைய கரம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் வரை ஒரு நாளும் விட்டு விடாது. நான் நம்பிக்கையோடு உன்னை அழைக்கின்றேன். என் பிள்ளை என் மீது நம்பிக்கை கொண்டு உனக்கான வெற்றியை நோக்கி மட்டும் பயணித்து கொண்டிரு. என்றும் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.